வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அப்படியே எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு எங்கள் டீட்டெயில் வேணும், எங்கள் மேட்ரிமோனியை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு. அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் கூட அடித்து பாருங்கள், எங்கள் டீட்டெயில் பூரா வந்துருங்க. பார்த்துட்டு கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா மட்டும் கூட எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். கண்டிப்பாக அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு முப்பத்தொன்றுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அனுப்பிச்ச உடனே நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு அதற்கான ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். அந்த லிங்க்குள்ளே ஜாதகம் வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் தாங்க அதிகமாக இருக்கும். நாங்களும் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பதினாலு வருஷமாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். அதில் நீங்கள் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, தாராளமாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற வரன் கண்டிப்பாக எங்கள்கிட்ட இருக்குங்க. நம்ம மேட்ரிமோனி மூலமாக நிறைய வந்து மேரேஜ் முடிஞ்சுட்டு தாங்க இருக்குது. ஆன்லைன்லேயே அவங்கவுங்களா ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதற்கான ஜாதகங்கள் எடுத்து அவங்களே வந்து நல்ல முறையில் சுபிக்ஷமாக மேரேஜ் முடித்து நல்லாவும் இருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் திருமணம் நடைபெறாத ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரிங்க, எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் நான் சொல்லிட்டேன். அதுக்கு அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான தகவல் நாங்கள் உடனே சொல்லிடுவோங்க. கண்டிப்பாக நம்ம மேட்ரிமோனியில் நிறைய வந்து மேரேஜ் முடிஞ்சுட்டு தாங்க இருக்குது. நம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து எங்கள்கிட்ட வந்து ரிஜிஸ்டர் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட அதிகமாக ஜாதகங்கள் வந்து கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் இந்த மாதிரி ஜாதகங்கள் வந்து வடக்கேரியாவில் தாங்க அதிகமாக இருக்குது நம்மள்ட்ட ஜாதகம். அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே எடுத்துக்கலாமுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொங்கு சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட இருக்கிற ஜாதகங்கள் பூரா நம்ம மேட்ரிமோனிக்கு எப்படினாலும் வந்துருங்க. நான் எங்கள் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு சமுதாய அமைப்பில் தென்னிந்திய அளவில் வந்து பொருளாளராக இருக்கிறாருங்க. அதனால் நமக்கு ஒரே கான்செப்டில், அதாவது நம்ம நோக்கம் என்னென்னா, ஒரு திருமணம் நடைபெறாத ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் திருமணம் நடைபெறணும் கூட இதை நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நன்றி, வணக்கம்.